என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம முட்டையில் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி பன்னீரில் எப்படி செய்வோமோ, பன்னீர் மசாலா பிரட்டல் மசாலா மாதிரி வரும். அந்த மசாலா மாதிரியே முட்டையில் நம்ம பன்னீர் ஸ்டைலில் முட்டையில் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இது முட்டையில் செஞ்சீங்களா பன்னீரில் செஞ்சீங்களான்னு அவங்களே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ஒரு எளிமையான ஒரு மசாலா, எக் மசாலா. இது எக்கில் நம்ம ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி 4 முட்டையோ 5 முட்டையோ 6 முட்டையோ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகம், இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், மல்லித்தூள், பாய் விட்டு சிக்கன் மசாலா. இந்த மசாலா நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம தயாரிச்சிட்டோம். எல்லா மசாலாவும் தயாரிச்சிருக்கோம். பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, குழம்பு மசாலா, மீன் மசாலா, சாம்பார் மசாலா, 65 மசாலா எல்லாம் தயாரிச்சிட்டோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே தெரியும், அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். இதே மசாலா இப்போ பாய் விட்டு சிக்கன் மசாலாவில் இது செய்ய போகிறோம். மல்லித்தழை, எண்ணெய், உப்பு, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணுன்னா, இப்படி ஒரு பவுல், இந்த மாதிரி ஒரு நல்ல கொஞ்சம் அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தேவைக்கு தகுந்த மாதிரி முட்டை, உங்களுக்கு 5 முட்டை வேணுமோ 6 முட்டை வேணுமோ, இது பார்க்குறதுக்கு இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது ஒன்று கூட மிச்சம் இருக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் முட்டையை ஒரு 5 முட்டையை 6 முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். நம்ம ஏன் இப்படி முட்டையை நம்ம உடச்சி ஊற்றுறோன்னா, தனித்தனியாக நம்ம உடச்சி ஊற்றும் போது அதில் முட்டையிலோட ஓடு உள்ளே போயிடும். அப்போ நமக்கு தெரியும் முட்டை ஓடு உள்ளே போச்சா போகலையான்னு தெரியும். அதனால தான் நம்ம உடச்சி ஊற்றி நம்ம செய்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த 6 முட்டை போட்டுக்கணும், அதுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்காக இந்த மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அடிச்சுக்குங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் விஸ்கில் கூட நீங்கள் அடிச்சுக்குங்க. இப்போ நான் கரண்டிலே அடிச்சிடுறேன்.
இதெல்லாம் நல்லா நல்லா அப்படியே நல்லா அடிச்சுக்கிட்டோம். இப்போ ஆவியில் இதை அவிச்சு எடுக்கணும். அவிச்சு எடுக்கிறதுக்கு பாருங்கள், உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தில் உங்கள்கிட்ட ஏதாவது பவுல் இருந்ததுன்னா ஒரு கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் தூக்கி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டில் ஊற்றி இதை ஊற்றி அப்படியே உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட் பண்ணணும். இப்போ நான் பாருங்கள், கொஞ்சம் அகலமாக செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து உள்ளே ஒரு ரிங்கு வச்சு அது உள்ளே போகிற மாதிரி முங்குற மாதிரி உள்ளே பாருங்கள், ஸ்டாண்டுக்கு மேலே இது போய் உட்காரணும். அதே மாதிரி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட உங்களுக்கு கீழே ஒரு ரிங்கு மாதிரி ஏதாவது வச்சு இதில் ஏதாவது அந்த மாதிரி உள்ளே போகிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து இது ஏன்னா முட்டையை அவிச்சு எடுக்கணும். கலக்கி இருக்க பார்த்தீங்களா, அதை அவிச்சு எடுக்கணும். இந்த பாத்திரத்தில் சுற்றி எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டோம். எண்ணெய் தேய்ச்சிங்க, அப்போ தான் எடுக்கும்போது ஈஸியாக வரும். நல்லா சுற்றி நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. அதான் இதில் இந்த பாத்திரத்தில் இந்த முட்டை கலக்கணும் பார்த்தீங்களா, அதை அப்படி ஊற்றி வச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். நல்லா தீ மீடியமில் இருக்கட்டும், ஹையில் வேண்டாம், மீடியமில் இருக்கட்டும். இந்த பாத்திரத்தை வச்சுக்கிடுவோம். உள்ள ஒரு ஸ்டாண்டு, இதை பாருங்கள், சும்மா பிரிமணின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஸ்டாண்டு அல்லது வேறு ஏதாவது இது கூட இல்லைன்னா ஒரு கப்பு வச்சு கூட கவுத்தி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாத்திரம் உள்ளே வச்சுட்டோம், அடுப்பு பற்ற வச்சுட்டோம், ஒரு ரிங்கு வச்சுருக்கோம். அது மேலே உங்கள்கிட்ட வேறு எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஆவியில் நல்லா வேகட்டும். இட்லி தட்டில் நீங்கள் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு அது மேலே தண்ணி பிடிச்சி மேலே மூடி போட்டு மூடிங்க. எது இருந்தாலும் ஸ்டீம் நல்லா உட்கார்ற மாதிரி மூடியும் பாத்திரமும் நல்லா ஸ்டீம் ஆகணும், அது மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நம்ம முதல்ல காட்டின பாருங்க, அது பிரகாரம் வச்சு இதை ஆவியில் வச்சுருக்கோம். இதே இன்னொரு முறையில் நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மேலே வச்சுருக்கோம். அதையே 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சுருந்தா பாருங்க நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கிட்டு ஆற வச்சு கட் பண்ணணும். அதே மாதிரி இட்லி தட்டில் வச்சோம் பார்த்தீங்களா, அதுவும் வெந்துருச்சு. தீயை ஆஃப் பண்ணிவிட்டு கையை விட்டுடுங்க. ஆவி அடிக்கும் கையில் பார்த்து எடுங்க. இதை இந்த பாருங்கள், அப்படியே ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக அப்படியே கட் பண்ணால் கட் பண்ணிக்கிறோம். இதை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கூட அப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்கொயராக இப்படி கட் பண்ணிவிட்டு பன்னீர் மாதிரி பாருங்கள், அழகழகாக துண்டு துண்டாக அப்படியே கட் பண்ணிவிட்டு இதையும் ஸ்கொயராக வருதில்ல, இதை ஒரு பன்னீர் மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக இப்போ நம்ம பெரிய பாத்திரத்தில் அவிச்சு எடுத்தோம்ல, அதையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம கட் பண்ணல அதையும் இதையும் ஒன்றாக்கி வச்சுக்கிடுவோம். இப்போ மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ மசாலா ரெடி பண்ணணும். முட்டை நம்ம அவிச்சிட்டோம். தீயை கம்மியாக வச்சுக்கோங்க, மினிமமில் வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். கடாய் சூடாகட்டும். ஒரு 100 ml oil ஊற்றிக்கிறணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதே மாதிரி தாளிப்புக்கு கொஞ்சம் ஜீரகம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் ஒரு சிட்டிகை சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த கிரேவிக்கு தேவையானது பூராமே இந்த வெங்காயம் தக்காளி தான் இருக்குது. வேறு கிரேவிக்கு நம்ம எதுவுமே இல்லை. அதனால் மீடியம் சைஸில் 4 வெங்காயம், 4 வெள்ளாரி வெங்காயம் கொஞ்சம் கனகனமாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், கனம் கொஞ்சம் மெல்லிசாக நறுக்காமல் கொஞ்சம் கனகனமாக நறுக்கி போட்டுக்கணும். பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கனகனமாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயத்தில் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். அளவான உப்பு சேர்த்துங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் கலர்னு சொல்கிறாங்க பாருங்கள், கண்ணாடி பதம். அந்த பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம 5 முதல்ல வேறு ஒரு சட்டியில் 6 முட்டை போட்டோம். அப்புறம் ஒரு 3 முட்டை இந்த இதில் போட்டோம். மொத்தம் ஒரு 9 முட்டை போடுறோம். 9 முட்டைக்கு உள்ள அளவு பாருங்கள். அது ஒரு டீஸ்பூனில் ஃபுல் டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஒரு டீஸ்பூனில் ஃபுல்லாக போடுற மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள். பாய் வீட்டு சிக்கன் மசாலா நம்மளுடைய தயாரிப்பில் உள்ளது. நம்ம அதே இதில் செஞ்சு காட்டுறோம் பாருங்கள். பாய் வீட்டு சிக்கன் மசாலா இதான் ஒரு ஸ்பூன். இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். வெங்காயம் மசாலா எல்லாம் ஒன்றா திரண்டு வரட்டும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
வாய் கீறி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாய் கீறி வச்ச பச்சை மிளகா அப்படி உடச்சி போட்டுக்கலாம், இல்லை முழுசாக கூட போட்டுங்க. காரத்தை பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னா தகுந்த மாதிரி போட்டுங்க. 4 பச்சை மிளகா போடுறேன். மீடியம் சைஸில் 4 தக்காளி, மீடியம் சைஸில் 4 தக்காளி. இந்த தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு தூவிக்குவோம். ஏன்னா மசிஞ்சு வேகும், உப்பு போட்டால் மசிஞ்சு வேகும். கொஞ்சம் வெங்காயத்துலேயும் நம்ம போட்டிருக்கோம், இப்போ தக்காளிக்கும் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஒரு 5 நிமிஷம் மசாலா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும், மூடி வச்சுருவோம். தக்காளி நல்லா எல்லாம் மசாலா எல்லாம் வெந்து எண்ணெய் நல்லா மேலே திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுங்க. போட்டு நம்ம கட் பண்ணி வச்சோம்ல முட்டை நல்லா கியூப் கியூப்பாக இருக்கும். அப்படியே பன்னீர் மாதிரியே நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலாவில் பாருங்கள், அப்படியே கியூப் கியூப்பாக இருக்குது. அதை எடுத்து போட்டுங்க, சேர்த்துக்குங்க. நல்லா மசாலாவோட முட்டையும் மசாலாவும் தீயை சிம்மில் வச்சுக்குங்க. மசாலா பிரட்டும் போது அப்படியே நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தீயை சிம்மில் வச்சு பிரட்டி சும்மா அப்படி லேசாக அடியில் அப்படி போட்டு பிரட்டி பிரட்டி அப்படி பிரட்டி விடுங்க. ஏன்னா முட்டை உடஞ்சிரும். அதுக்கு போட்டு விட்டுட்டோம், உப்பை செக் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். லாஸ்ட்டாக இந்த பாருங்கள், கையில் அப்படி எடுத்து ஸ்பூனில் போட்டால் அப்படி பட முடியாது. கையில் எடுத்து அப்படியே பெப்பர் பவுடரு லைட்டாக ஒரு 2 பிஞ்சு லைட்டாக மேலே அப்படி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு அடியை லைட்டாக அப்படி போட்டு அப்படி பரட்டி விடுங்க. அப்படி போட்டு அப்படி பரட்டி விடுங்க. அடியில் முட்டை இது, அதனால் இப்படி பரட்டி கீழேருந்து இப்படி பரட்டி இப்படி விடணும். இப்படி அடியே பரட்டி இப்படி விட்டுறணும். அப்படி கரண்டியை கீழே போட்டு பரட்டி விட்டுருங்க. லாஸ்ட்டாக பெப்பர் தூள் தூவுனா தூவி ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே போட்டால் இப்போ அப்படி திறந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் திரண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான எக் மசாலா பன்னீர் ஸ்டைலில், பன்னீரில் செஞ்சால் என்ன மாதிரி ஒரு ஸ்டைலாக இருக்குமோ அதே பன்னீர் ஸ்டைலில் பன்னீர் போடாமல் முட்டையில் எக்கில் போட்டு ஆவியில் அவிச்சு இந்த மசாலா செஞ்சுருக்கோம். இது அருமையாக இருக்கும், சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ட்ராவலில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். பசங்களுக்கு டிஃபனில் காலையில் செஞ்சு கொடுக்குறதுக்கும் செஞ்சு கொடுத்து நீங்கள் அனுப்பலாம். ஆஃபீஸுக்கு கட்டி கொடுத்து அனுப்பலாம். இது கெட்டு போகாது. கவுச்சி நாத்தம், முட்டையுடைய கவுச்சி நாத்தம் வராது. ஏன்னா எல்லா மசாலாவில் ஆவியில் வேக வச்சுட்டோம், அருமையாக இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது யாராவது பார்க்குறவங்க இது பன்னீரில் செஞ்சீங்களா முட்டையில் செஞ்சீங்களான்னு சந்தேகப்படுவாங்க. அந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்த மாதிரி இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வேண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.